வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tv சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? பிளான் சார்ந்த எந்த டவுட்னாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணி தரேன். சரிங்களா அன்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Amrutsurabee ரிலேட்டடாக வந்து நம்ம வீடியோவில் நம்ம சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Amrutsurabee எனக்கு ஃபிஃப்த்து பேமெண்ட்டு, ஐந்தாவது பேமெண்ட்டு எனக்கு வந்திருக்குது. அதோட ப்ரூஃபு பற்றி நான் பேச போகிறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பிளானில் வந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து கம்பெனி சைட்லேருந்து வந்திருக்கு. அதையும் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, அந்த ஃப்ரீ பிளான் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரீ பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதாவது செப்டம்பர் ஃபஸ்ட்டு வரைக்கும் நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு செப்டம்பர் ஃபஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பிளான் எடுத்துடுறாங்க. பேசிக் பிளானும் பேசிக் ப்ளஸ் அந்த ரெண்டு பிளான் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஃப்ரீ பிளானில் இப்போவுமே ஜாயின் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃப்ரீ பிளானில் என்னென்ன இன்கம்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு இன்கம் பிளானு. சரிங்களா? நம்ம எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் நம்ம வந்து டெய்லி எட்டு ரூபா ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பை வந்து Amrutsurabee நமக்கு தந்திருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு வந்து பேமெண்ட் வந்திருக்கு. அதாவது அறநூறுரூவா எனக்கு வந்து பேமெண்ட்டு வந்திருக்குது. Amrutsurabee இன்சென்டிவ்ங்கிற நேம்லேயே எனக்கு வந்து என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து இப்போ அறநூறுவா எனக்கு க்ரெடிட் ஆகிருக்கு. இன்றைக்கி பதினஞ்சு, சரிங்களா, ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது இதில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து எந்த விதமான டிடக்ஷனும் கிடையாது. சரிங்களா? டிடிஎஸோ ஜிஎஸ்டியோ எந்த இதுவுமே பிடிக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு அப்படி ஃபுல்லாக வந்துடுது. ஒரு நல்ல ஒரு இன்கம் வாய்ப்பு வந்து நமக்கு வந்து Amrutsurabee தந்திருக்காங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ஃப்ரீ பிளானில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்பவுமே நீங்கள் ஜாயின் பண்ணுறது நல்லது. சரிங்களா? செப்டம்பர் ஃபஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ பிளானை எடுத்துடுறாங்க. அதனால் எப்பவுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுவேன். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.